எங்களுக்கு என்ன முன்னேற்றம் இருக்குது? நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வரி போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. அம்பானிக்கு போடுறாங்களா? எவனுக்கா போடுறாங்களா? அவன் வச்சா தான் சட்டமாக இருக்குது. அம்பானி தான் இப்போ ஆட்சிக்கிற மாதிரி இருக்குது.
யாருக்கு நல்லது?
அவங்களுக்கு ஆதாயம். அது அரசியல்வாதியாக இருக்கட்டும், கார்பரேட் கம்பெனியாக இருக்கட்டும், எங்களுக்கு not use.
Petrol case விலை வந்து உயர்த்தது வந்து அதான் ஒருத்தர்கிட்ட இண்டிவிஜுவலாக அவங்ககிட்ட போனால் அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ஏற ஏற ஏத்தவா
ஏ ஏற்றத்துக்கு ஏற்றத்துக்கு விலை ஏற்றத்துக்கு வந்து ரொம்ப அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரே தேர்தல் ஒரு பர்டிகுலர் ஐந்து மாநிலத்தில் ஒரே நேரத்தில் ஒரே தேர்தல் தேர்தல் ஒரே கட்டமாக நடத்த அவங்களால முடியல. ஸோ இது வந்து கம்பல்சரி அவங்களால கண்டிப்பாக முடியாது, முடியறதுக்கு வாய்ப்பும் இல்லை.
ஒரு மாநிலம்.
ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு செலவு பண்ணிக்கிட்டு மக்களோட பணத்தை மக்களுடைய வருவாயில் தான் எல்லாமே வருது. அதனால் ஒரே இதுவாக இருந்துட்டால் எல்லாமே முடிஞ்சு போயிடும்ல.
இப்போ வந்து அப்பப்போ மாநிலத்தில் தேர்தல் வச்சா என்ன வேணா கேஸ் விலை, பெட்ரோல் விலை பயந்துக்கிட்டு குறைக்கிறாங்க.
எல்லாமே
ஒவ்வொரு நா- வைக்கும் போது இங்கே பத்து ரூபா குறைக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐம்பது ரூபா குறைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பாதிக்குமா பாதிக்காதா?
இது எல்லாமே பாதிக்கக்கூடிய விஷயந்தான்.
இப்போ பத்து பேருக்கு ஆகிற பிரியாணி செலவா பத்தாயிரம் நூறு கோடி நூறு கோடி பேருக்கு ஆகிற பிரியாணி செலவு அதிகமாகும்?
பத்து பிரதர் வர பத்து பேர் செய்கிறதில்ல, பத்தாயிரம் பேர் இல்லை, பத்து கோடி மக்களுக்கும் செய்யலாம். செய்யணும்னு நினச்சா
செலவு எது அதிகம்? செலவு எது அதிகம்?
எல்லாமே ஒன்று தான்.
அது எப்படி பத்து பேருக்கு ஒன்று பத்து கோடி பேருக்கு ஒன்று?
ஏங்க பத்து பேர்னா இந்த தெருவில் போகிற பத்து பேருக்கு பண்ணுறதும் கிடையாதுங்க.
இல்லைண்ணே இல்லைண்ணே பத்து பத்து கோடி பேருக்கும் பத்து பேருக்கு எப்படிங்க ஒரே செலவாகும்?
நாட்டு மக்களுக்கே செய்யணும்னா அது செலவு ஜாஸ்தி தாங்க. ஆனால் ஒரே இதில் முடிஞ்சிருதுல்ல. இந்த ப
ஒரே கட்டத்தில் எப்படி நடத்த முடியல? இப்போ நீங்கள் யூபி தேர்தல் நடக்குது, எத்தனை கட்டத்தில் நடந்துச்சு?
ஏங்க ஒரு பத்து பேர்
இல்லை இல்லை நான் ப்ராக்டிக்கலில் பேசுகிறேன். இப்போ தேர்தல் நடந்துச்சு, ஆறு கட்டம் ஏழு கட்டம் ஒரு மாநிலத்துக்கு நடத்துகிறாங்க, ஓகேவா? இப்போ வந்து எத்தனை மாநிலங்கள் இருக்குது? இந்தியா இருக்குது, கேரளா இருக்குது, வெஸ்ட் பெங்கால் இருக்குது, குஜராத் இருக்குது, இப்படி பல மாநிலங்கள் இருக்குது. இதை எப்படி எத்தனை கட்டமாக நீங்கள் நடத்துவீங்க சொல்லுங்க.
அதுக்கு தான் அதுதான் அப்போ அவர் சொல்கிறது தான் அது சரின்னு தெரியுது. போதும் விட்டுருங்க.
எதுவுமே இது மக்களுக்கு நலனுக்காக திட்டம் மாதிரி எதுவுமே தெரியல. இது அரசியல்வாதிக்கும் கார்பரேட்டுக்கும் அவங்களுக்காக செல்வாக்கு, அவங்களுடைய செல்வாக்கை வந்து மக்கள் மீது அதிகமாக செலுத்த முற்படுறாங்க.
மத்திய அரசு கொண்டுட்டு வரலான்னு மக்கள்கிட்ட கருத்து கேட்குறாங்க. இது சாத்தியக்கூறு ஆகுமா? இது எப்படி உங்க உங்களுடைய கருத்து என்ன?
இது வந்து சாத்தியமாகாது சார். காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா? இங்கே ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு தான் இருக்குது. ஒன்று ஏடிஎம்கே, ஒன்று டிஎம்கே. இவங்களுக்குள்ள தான் போட்டி. ஆனால் மேலிடத்துல இருந்துங்க வர்றதுக்கு எந்த வகையான வாய்ப்பும் கிடையாது. இது உண்மை உண்மை உண்மை. இது வந்து அரசியல்வாதி போட்டால் கோடிக்கணக்கெல்லாம் பணம் சம்பாதிப்பாங்க. கார்பரேட்டர்காரனு போட்டாலும் அவனும் கோடிக்கணக்கெல்லாம் சம்பாதிப்பாங்க. மக்களுக்கு என்ன பண்ணாங்க அதை முதல் சொல்லுங்கள். இப்போ கேஸுக்கு வந்து மோடி வந்து மானியம் கொடுக்குறதாக சொன்னார். மானியம் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தார். டக்குன்னு நிப்பாட்டார்.
அதே மாதிரி ட்ரெயினில் வெளியூர் போகிறவங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு பாதி டிக்கெட்டுன்னு சொன்னாங்க. ஹாண்டிகேப் உள்ளவங்களுக்கு பாதி டிக்கெட்னு சொன்னாங்க. அது கேன்சல் பண்ணிட்டாங்க. இது உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்கள், பொதுமக்களே நீங்களே சொல்லுங்கள். அதாவது மோடி கொண்டு வர்ற சட்டத்தை நாங்கள் மனசார ஏற்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் செல்லாதப்பா. நல்லதை பண்ணுங்க, யார் வந்தாலும் மக்களுக்கு மட்டும் நல்லது பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
ஆ, இது எப்படி?
வராது, எப்படிங்க வரும்? ஏங்க என்னங்க நீங்கள், ஏங்க எங்கே இருக்கிற என்னங்க இது ஒரு கேள்வின்னு கேட்கல, வேறு கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
ஆ, ஆ, நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
ஆ
நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா ஒரே நாடு ஒரே தேர்தல்?
முடியாதுங்க. அது எப்படிங்க முடியும்? ஒரே நேரத்தில் முடியாதுங்க யாருமே. வராது சார் இது. அதாவது வராத வந்து நம்ம வரோம் வரோம் வாதம் பண்ணி பேசக்கூடாது. வராதுன்னா வராது.
இப்போது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சென்ட்ரலைஸ்ட், அதாவது வந்து இப்போ பிஜேபி அண்டு காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேருமே இங்கே மெஜாரிட்டி இல்லை. ஸோ சென்ட்ரலைஸ் இப்போ வரும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்போது ஸோ அந்த கட்சிங்க ஆக்குபை பண்ணுறதுக்கு ஃபுல் வாய்ப்புகள் அதிகம், ரொம்ப அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பாதகமாக தான் நம்ம நினைக்கணும். இதில் வந்து முறைகேடு நடக்கு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. முறைகேடுனா E V M machine, so particular E V M machine. So at the same time ஈஸியாக வந்து தமிழ்நாட்டையும் அவங்க வந்து தனதாக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள். அதான் இது மக்களுக்கு நல்லதுன்றதை விட நல்லதுன்னு தோணலை எனக்கு. அரசியல்வாதிக்கும் கார்பரேட்டுக்கு தான் அதிக முக்கியத்துவம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில்.
கார்பரேட்டுக்கு மேலே தான் லாபம். எப்படியும் ஒரு முப்பது கட்டம் ஆகும் போலுது, முப்பது நாற்பது கட்டம் ஆகும் போலுது. ஆனால் எண்றது வந்து ஒரே டைமில் என்ன நல்லாயிருக்கும், அது மட்டும் செய்ய மாட்றாங்க.
கொண்டு வரதுக்கு என்ன காரணம்?
காப் கார்ப்பரேட் கார்ப்பரேட் இதில் வந்து நிறையா இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
கார்பரேட் இருக்கு.
பொது ஜனங்கள் இல்லாதவங்க கிட்ட தான் அடிப்பாங்களே ஒழிஞ்சு இருக்கிற கம்பெனிங்களுக்கு புது சலுகைகளை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க கேட்காமலேயே. இருக்கிற இப்போ ஒன்றில் இப்போ நாங்கள் ஒரு ஆட்டோ டியூ விடானா ஒரு டியூ கட்டலைன்னா அதுக்கு பெனால்ட்டி மேலே பெனால்ட்டி போட்டு ஆட்டோவை எடுத்துடுறாங்க. இதே வந்து கார்ப்பரேட் கம்பெனி அவன் கோடி கோடியாக பல கோடி, எனக்கு விஜய் மல்லையா எவ்வளோ பேர் அவங்கெல்லாம் ஃப்ரீயாக விட்டுறாங்க. இப்போ நான் ஒரு ஆயிரரூவா தரேன்னா நான் ஆயிரம் பேர் என்னை கேள்வி கேட்பாங்க. வந்து இந்த மிஷினில் இது இதுன்றாங்க. இதை வந்து நம்ம இந்தியாவை சாராத உலக நாடு சேர்ந்த இதர தலைவர்கள் வந்து இதை வந்து கண்காணிக்கணும். இது மிஷினில் கரெக்டாக வருதா, உலக விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு இன்ஜினியரிங் அவங்கள்ட்ட வந்து இந்த மிஷினில் வந்து கரெக்டாக இது ஓட்டு போட்டால் இதில் தான் போய் விழுகுதா, அதை மெயின் வந்து கன்ஃபார்மாக பார்க்கணும்.